அக்கா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேக்கா.
ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் வணக்கம். நீங்களாம் நல்லா இருந்தா தான் நாங்களாம் நல்லா இருக்க முடியும்.
அம்மா
மேக்ஸுக்காரனே நல்லா இருக்கீங்களா?
எங்கிட்ட அங்கிட்டு தெரியும் எங்கே இருக்கா அப்படி?
நல்லா இருக்கீங்களா? பக்கமே 4 பேர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்காக்கா. ஆமா.
சரி, வந்தோமா நான் ஆட்டத்தை போட்டோமா உள்ள போ.
சொல்லு சுருக்குன்னு போட்டோமா போனோமா இருக்கணும். போடுங்க பாப்பா, போடுங்க.
ஆமா போட்டுருவோமா? பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். நான் ஆளான கன்னி பொண்ணு, நானும் வாடாத ரோசா கண்ணு. நான் ஆளான கன்னி பொண்ணு, நானும் வாடாத ரோசா கண்ணு.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்த, நீ எத்தனை நாளா நான் காத்திருந்த, நாளான கன்னி பொண்ணு நானு பாடாத ரோசா கண்ணு. ஏய் ஆஹா ஏய் ஏய் ஆஹா
அசைறத வசல்லடி அல போதும் விதியடி, அசைறத வசல்லடி அல போகும் விதியடி. இந்த பட்டத்து யானையோடு நீதான் பந்தயமா போட வந்த, இந்த பட்டத்து யானையோடு நீதான் பந்தயமா போட வந்த.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்த.
கை நீட்டி பச்சை குத்தி என் கணவனோட பேரெழுதி, கை நீட்டி பச்சை குத்தி என் கணவனோட பேரெழுதி. என் கணவன் தான் சரியா இருந்தா நான் தான் கை நீட்ட காரணமா, என் கணவன் தான் சரியா இருந்தா நானும்
விளங்க காரணம்மா. ஜெய் ஆஹா ஜெய் ஆஹா. ஒரு சாட்டு முடிஞ்சா?
ஆமா
ஆமா, நீ வாட்டில புள்ளைய கட்டி பிடிச்சிடாத.
ஹலோ தம்பிகளா, நீங்க சண்டை ஓடுறதுக்காண்டி நாங்க வந்து இங்க கும்பாசி வச்சு நாடகம் நடத்துறதுக்கு நாங்க கிடையாது. சரி, நீங்க சண்டை ஓடணும் நாங்கெல்லாம் செய்யணும்ட்டு. இன்னும் எவன் சண்டை ஓட்டாலும் அவனை நாங்கள் பிடிச்சி கட்டி வச்சுக்கிறோம்டா. அவங்க தாய் தப்பி வந்தாலும் நாங்கள் விட மாட்டோம், பார்த்துக்குங்க. அது யாராக இருந்தாலும் சரி. ஆனால் இப்போ வந்து சண்டை இழுத்து விட்டு போனவன் வேறவே, அவனை அடிக்கிறதுக்காக போனவன் வேறவங்க. தேவையில்லாமல் ஒழுக்கமாக உட்காந்து நாடகம் பார்த்தீங்கன்னா பாருங்க. இல்லை எவன் சண்டை ஓடுறீங்களோ அவங்கள பிடிச்சி நாங்கள் கட்டி வச்சு போடுவோம். காவல்துறை உத்தரவு போட்டிருக்காங்க. நாங்கள் சிசிடி கேமரா அங்கேயும் மாட்டப்பட்டு உள்ளது. அதில் தான் அங்கே காவல்துறையும் கண்காணிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து சின்ன சண்டை இழுத்து விட்டு போகிறதுக்காக நாங்கள் வந்து லட்ச லட்சமாக செலவழிச்சு கும்பாசியம் கும்பிடல, நாங்கள் நாடகம் போட கிடையாது. நாங்கள் ஏதோ ஒரு அருள் பாக்கியத்துக்காக நாங்கள் செஞ்சுக்கிருக்கோம். ஆனால் இந்த மணிக்கு சில்லற சில்லற தனமாக நீங்கள் செஞ்சுட்டு போகிறனால நாங்களே பிடிச்சி கட்டி வச்சுக்கிறோம்டா. தாய் தப்பி யார் வந்தாலுமே காலையில் தான் விடுவோம். பார்த்துக்க தம்பிகளா, ஒழுக்கமாக உட்காந்து நாடகத்தை கண்டு கழிச்சு போங்க.
அண்ணே, நாடகமடை பின்னாடி கேமரா இருக்கா?
எல்லா பக்கமும் இருக்கு, நாலு பக்கமே.
அண்ணே ஒண்ணு கடிக்க போறேனே.
நாடகம் எடுக்கிற கேமரா அண்ணே, நாடகம் எடுக்கிற கேமரா இருந்தா பிள்ளைய பொண்ணு ட்ரெஸ் மாத்தேன்.
அந்த ஆஹா, அப்போ பார்த்து போ. அதான்.
நான் வாட்டில் ஒண்ணு கடிக்கிற வீடியோ எடுத்து காலைல பாரு. நாடகமடை பின்னாடி கேமரா இருக்கான், பார்த்து போ.
பின்னாடி நீ வேட்டில போயிடாதம்மா, கேமரா இருக்குதா, நீ வேட்டில தூக்கி விட்டு உட்காந்துடாத.
ஆ right right. ஆ அப்படிதான் ஃபுல்லாமே அப்படிதான் பேசுவேன், நீங்க பாடுங்க.
ஏ ஆத்தா அத்தோரம்
பயமுறுத்தாதனே பிள்ளைய. ஏ ஆத்தா அத்தோரமா வாரியா,
நான் பார்த்தா பக்கமலே போறியா, அடே ஆத்தா அத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பக்கமலே போறியா.
பக்கம் யாரும் இல்ல சொல்லிக்கலாம் பாபுள்ள. ஏ ஆத்தா அத்தோரமா வாரியா.
நீ வாயா பின்னால நான் தோட்டத்துக்கு, பேசாத கண்ணால என்னாடி எம்மாடி வாடுற வாட்டத்துக்கு. என்ன போற முன்னால நீ வாயா பின்னால நான் தோட்டத்துக்கு, பேசாத கண்ணால என்னாடி எம்மாடி வாடுற வாட்டத்துக்கு.
ஆபாரம் பூவாம அல்லாம கிள்ளாம அழுக்க துடிச்சிருக்கு. ஜே ஆஹா ஜே ஆஹா ஜே ஆஹா. ம் ம் போதா அத்தா போதும். உன்னையோட 5000 சம்பளம் வாங்குற முண்டை உள்ள இருக்கா, அவ வரட்டு. ஆமா ஆ ஆமா, கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
சரி அக்கா கூப்பிடுவோமா? அக்கா வா.
ஏன் பாட்டு பாட போறியா? சரி பாடி வா.
ப்ரோ.
தண்ணியை பிடிக்கணும்னா உள்ள மண்ணள்ளி போட்டுருக்காங்க.
ஹலோ ஹலோ, அப்புறம் அப்புறம் எல்லாம் இருக்கலாம் இல்ல?
ஹலோ, நல்லா தான் இருக்கிறோம்.
வந்தமா கேட்டமா போட்டமா கிட சில்லு சிறுக்கு நச்சு நக்கிற அப்படியே பச்சை மகளை அரைச்சு வச்சது மாதிரி இருக்கணும்.
போடுவோமா போடுவோமா?
வச்சிருவோமா? நான் வைக்க வந்திருக்கேன்.
உன் தங்கச்சி வேணா போடலாம்.
தங்கச்சியை போடலன்னு ஆசைப்படுற பாவம் பச்சை மண்ணு பாவம். சரிங்க, அப்புறம் போலாமா?
ஆமா சொல்லுங்க.
எல்லாம் ரெடியா?
போலாமா?
நான் வாயை திறக்க போறேன், 4 பேரும் அமுக்குங்க.
நான் வேணா அடிக்கட்டுமா?
என்னத்தை அடிக்கிறீங்க?
நீ வாயை திறந்து நான் அடிக்கிறேன்.
ஐயோ, இப்ப நீ என்னத்தை அடிக்க வந்திருக்க, நான் என்னத்தை கொடுக்க வந்திருக்கேன்?
நீ வாயை திறந்து பாடு, இவங்க அடிப்பாங்க.
ஆ ஓ, அவங்க வாசிப்புல. ஆனா என்னை கூட்டம் சும்மா அருமையா இருக்கு.
ஆ
மைக்கு மைக் செட் அண்ணே, பாவம் அண்ணன்னு சொன்னா கோச்சுக்கு வருங்க.
ஆ அவர் குடும்பம் நல்லா தான் இருக்கு, கெடுத்துறாத.
மச்சான் உங்களுக்கு நான் தனியா வச்சேன்.
மச்சானா தூக்கி வாயில வச்சிருவாரு பத்துக்க.
ஏ அவர் மைக்கத்தாங்க சொல்றேன்.
மைக்கப்பா.
இன்னைக்கு எனக்கு ரெண்டு கொடுத்துருக்காங்க வாயில வைக்கிறதுக்கு. ரெண்டு வச்சிருக்கோம்ல, ரெண்டையும் வாயில வச்சிருவேன்.
எங்க எங்க திரும்பு, இப்படி திரும்பு.
என்னங்க எனக்கு இருக்குதுங்க, உங்களுக்கு இருக்கான்னு பாத்துக்கோங்க.
ஆ ரெண்டு இருக்குது. ஆ இல்லை மைக்கு மைக்கு.
எல்லாமே நல்லா இருக்கீங்களா?
ஆமாம்,
எங்க பெட்டிக்காருக்கு ஒரு ஓப்படுங்க. என்னங்க சத்தமே வரல?
கம்பெனி பூரா செட்டுக்கு போயிருச்சு.
செட்டுக்கு போயிருச்சா?
ஆமாம்.
சரி போயிட்டு போகுது.
ஆ எங்க அக்காவுக்கு எல்லாரும் ஓ போடுங்கண்ணே.
அப்புறம் ஏங்க ஏங்க பொம்பளை பக்கத்து தான் இருக்கிறாங்கிறீங்களா?
பாத்தியா, எல்லாம் பொம்பளை பக்கம், எல்லாம் பொம்பளை பக்கம் எடுத்தேன். ஆமா.
சரி போலாமா? ரெடியா போலாமா?
ஆ போவாங்க. ஆ
மண்டல சிறகதை,
ஏவச்சி மண்டல சுருங்குது,
மண்டல சிறகதை, வந்தால பக்கல கரகதை, கிட்டனை வந்தால வர்றகதை நரகதை, கைத்தட தோர காச்சவள சக்கரையாலே செஞ்சவளே, எம்பச்சி தேகா வந்தவளே சுந்தரியா.
ஏவச்சி மண்டல சுருங்குது, உன்னான பாக்கல கிறங்குது.
மணி பஸ்ஸேனா தவிட்டா வர வர கசனே
ஜே ஆஹா ஏய் ஆஹா ஏய் ஆஹா ஏய்
மணி பஸ்ஸேனா தவிட்டா வர வர கசனே வத்தகடாய கமகர கட சட்டகர வாடு வர எட போட போட
மந்திரக்காரா மாய மந்திரக்காரா. ஏய் ஆஹா.
மண்டல சொல்றகத ஒன்னா மக்கள. இப்ப நீங்க எங்க போற, நான் எங்க போறேன்?
இல்ல விளையாடுறாங்க, ஒண்ணும் இல்ல.
என்கிட்ட விளையாடாதீங்க, நான் ரொம்ப மோசமான பிள்ளை.
ஆமா. ஆ ஆமா, புள்ள குஞ்ச கடிச்சு போடும்டா.
பார்க்கத்தான் இப்படி.
ஒழுங்கா இல்லம்மா, கோழி குஞ்ச, கோழி குஞ்ச.
எந்த குஞ்சையா கொண்டு வந்திருக்காங்களா?
ஆ
ஒண்ணுக்கு ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா ஆமா.
எல்லாத்துக்கும் ஒவ்வொன்று இருக்கும்.
என்னம்மா கருப்புசாமி வர்றா இல்ல?
என்னங்க அதுக்காண்டி ரெண்டு கருப்புக்கு குஞ்சு குஞ்ச நல்லா பத்திரமா வச்சுக்கோங்க.
குஞ்சு, கோழி குஞ்சு.
கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவன் அப்படித்தான் பேசுவேன்.
பசிக்குத அவருக்கு.
டேய் கெட்ட வார்த்தையில தான் திட்டி போடுவேன், பேசாம வாங்க.
ஏய் பேசாம இருங்க, இன்னைக்கு வாயை மூடி வச்சிருக்கிறேன்.
ஆமா.
ஆனா நேத்து திறந்தான் பாரு. ஏங்க
பெட்டிக்காரருக்கு மட்டும் தான் பால் கொடுப்பியா?
ஏன் உங்களுக்கு வேணுமா?
எங்களுக்கு பசி எடுத்துருச்சு.
இன்னும் மாடு கண்ணு போடலப்பா. கண்ணு போட்டனே உங்களுக்கு தனித்தனியா கறந்து.
என்ன அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பெரிய பொட்டை பொறிக்கா இருப்பாங்க இவள.
ஏங்க உங்களுக்கு சீம்பாலு, உங்களுக்கு எல்லாம் பழி கொடுத்துடலாம். எனக்கெல்லாம் ஒரு போடு போட பிடிக்காதுங்க.
ஆ
நானே போட்டு நறுக்குன்னு வெளியே தெரியாம போட்டு போயிட்டே இருக்கணும்.
ஆமா.
இன்னும் ஒரு போடு போட்டு அப்புறம் உங்க 4 பேத்துக்கு நான் தூக்க, நீங்க பார்க்க, இந்த ஊர்ல கல்ல விட்டு எறிய.
ஆ இவங்க வாப்பாங்க நல்லா. நான் செல்ல மட்டும்தான் பார்ப்பேன், குரோம்ல மட்டும்தான் பார்ப்பேன்.
என்னதுங்க? ஐயோ, நீ அந்த மாதிரி போயிடலாங்க.
ஆமா.
இன்னும் ஒரு படம் போடலாமா? அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகவே கூடாதுங்க.
இங்க பாரு, எல்லாம் கொள்ள கேஸ்.
என்னங்க
இன்னைக்கு தான் கொஞ்சம் அமைதியா இருக்காங்க.
அப்படியா? சரி, இன்னும் ஒரு படம் போடலாமா?
ஆ போடுங்க.
ரெடியா? செவந்தி பொம்மடிச்ச சின்னக்கா, அது என்னக்கா நீ திட்டாதா ஏன் சிரிச்சா சொல்லக்கா, இந்த பல்லக்கா, அது என்னவா என்னவா, அது என்னவா என்னவா, செவந்தி பொம்மடிச்ச சின்னக்கா,
என்னமோ என்னமோ ஐயா, என்னமோ என்னமோ வந்தி பூ முடிச்ச சின்னக்கா செதி சொல்லக்கா. ஏய் ஆஹா
கோவில் அம்மனுக்கு சூடகாட்டு, அதனைய காட்டு, அது எனக்கு அது தெரியாதா?
ஏய் ஏய் போடா வந்தாங்க.
செல்லதாண்டா எடுக்க போறேன், இருங்கடா.
என்னடா பண்றீங்க? செல் எடுக்கிற வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா
நல்ல பையன் சந்துரு, நல்ல பையன்.
ஆமா.
என்னங்க
என்கிட்ட வந்துருந்தீனா
ரெண்டையும் பிடிச்சுக்கிட்டு கோவில் அம்மனுக்கு சுடகாடு, அதனைய காடு, அது எனக்கு அது தெரியாதா? கண்ணாச்சலே கலையெடுப்பு அது கையாடு, அதை
ஜே ஆஹா ஜே ஆஹா.
ஆத்துல கத்தல அலை மோதும் அலை மோதும் அலை மோதும். எனக்கு ரெண்டு கெண்டை.
விளையாடா.
கெண்டைய பார்த்திருக்கலா?
ஆ பாத்துருக்கேம்மா.
பார்த்ததே இல்லையா?
கெண்டை தானே
நீங்க கெண்டைய பார்த்ததில்ல?
அக்கா? கெண்டையை பார்த்துருக்கேன்.
மிருதங்கார
ஏமா நானும் மலைப்பாறை அந்தோணியும் பார்த்து பார்த்துதான் அதுலயே கடல்ல கிடக்குறேன்.
என்னங்க அப்படியா? ரொம்ப பார்க்காதீங்க.
ஒரு காலமும் உருப்பிட மாட்டேன்.
ஏற்கனவே அந்த மாதிரி கிடக்குறீங்க, இன்னும் பார்க்க ஆரம்பிச்சுக்கிறக்கா சுத்தமா. இப்ப என்ன அவசரம்? நான் வாயே திறக்கல, நீங்க அது கூட அடிக்க ஆரம்பிச்சா என்ன அர்த்தம்?
ஏய் இருங்கடா, நீ வாயா தர நான் கரெக்டா அடிக்கிறேன்.
அடா ஏண்டாவே கொல்றான்டா பையன்.
அப்படியா? ஆத்துல கத்தன சாலை மாதம் கண்ட விளையாடு, எனக்கு அது தெரியாதா? ஆயிரம் உறவுக்கு மனசு இருக்கு, நல்ல வயசு இருக்கு, உனக்கு அது புரியாதா?
ஆத்தில ஆத்தில காத்தடிச்சால போதும் கண்ட விளையாடும். ஜே ஆஹா ஜே.
தெரிஞ்சிச்சா? எனக்கு 2 ஆடி இருக்குமே, பாத்தியெல்லாம் பார்க்கலையா?
ஏய் ஏய், நீ என்னடா பெட்டிக்காரு?
பெட்டிக்கார ஒண்ணுமே பார்க்கவே மாட்டேங்கிறேன்.
ஏய் என்னம்மா,
ஏன்
ஏங்க
நேத்து வந்து ஆளு தலைக்கார முண்டாட்டி
உன்னைய பார்த்து உன் புருஷங்கார எனக்கு போன் அடிக்கவா?
இப்படி இப்படி ஆட்டுச்சு, நீ என்ன ஆட்டுற?
ஏங்க இப்படி இப்படி என்ன துண்டை விசிறி விசிறியா?
இதான் லைவா அப்படி ஆட்டுச்சுன்னு.
அப்படியா? இப்படியே போனா நல்லாவா இருக்கு?
ஆமா.
எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. சும்மா இழுத்து விடிய விடிய போட்டு சந்திரு
ஐயோ,
சொல்லுங்கக்கா.
விடிஞ்ச பின்னாடி எடுத்து வச்சு செஞ்சா நல்லா இருக்கும்ல.
பேசுறதுக்கு இவங்க தான் கத்துக்கணும், சொல்லி கொடுக்கணும், சொல்லி கொடுக்க மாட்டாங்க.
நல்லா சொல்லுவாங்க, இது என்ன இன்னும் சொல்லுவாங்க.
அதான்.
அதனால ஏங்க விடிய விடிய அப்படியே போட்டுக்கிட்டு விடிஞ்ச பின்னாடி எடுத்து வச்சு செஞ்சா வாயில வைக்க கொஞ்ச நேரம் அமைதியா இருடா.
ஆ ஆமா.
ஏமா விடிய விடிய போடுறோம்னா உனக்கு மாத்திரை தான் போடுது.
ஏடா நீ அதே போட்டுக்கிட்டே இரு, அதே பழக்கத்துக்கு இருக்கிறனால உனக்கு அதே ஞாபகம் தான் வரும்.
இவன் எங்க போயிட்டான் மத்தியா?
ஆத்துல காத்தட சாலை மாதம் அலை மோதும்.
ஆத்தில காத்தடிச்சாலை மோதும். ஏய் ஆஹா
நான் எங்க ஆட்டுறேன், நீங்க எங்க வைக்கிறீங்க? சும்மா மல்லாரு மல்லாருன்னு அப்படியே தீர்மானம் கொடுத்தாவே அப்படியே அசரணுங்க.
ஆமா.
ஆத்துல
ஆத்தில காத்தடிச்சாலை மோதும்.
4 பேத்த கொடுக்க போறேன் உங்களுக்கு.
என்னத்தம்மா?
நான் அப்பயே வந்து.